Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருணைக்கிழங்கு குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான். கருணைக்கிழங்குல கருணைக்கிழங்குல வந்து ரொம்ப மருத்துவ குணம்லாம் நிறையா இருக்குதுங்க. அது எப்படி நல்லா டேஸ்ட்டாக வச்சு சாப்பிட்றது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ கருணைக்கிழங்கு குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். வடச்சட்டி வச்சுருக்கிறேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் உண்டெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் இந்த மாதிரி குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும், நல்லா டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறேன் நான். அடுத்தது கொஞ்சம் சீரகம், அடுத்தது கொஞ்சம் வெந்தயம் போட்டாச்சு. எல்லாம் பொரிஞ்சிட்டு இருக்குது. அது கூட பூண்டு பூண்டை போட்டு நல்லா வதக்கணும். இப்போ பூண்டு பாருங்க, கொஞ்சம் கலர் மாறி இருக்குது லைட்டாக. இப்போ சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ நான் கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை போடுறேன். அதையும் நல்லா வதக்குவோம். அந்த எண்ணெயிலேயே வதங்கட்டும். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கிறேன். அதையும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்குது வெங்காயம் பூண்டும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ரெண்டு வரமிளகா போடணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், அது உங்களுடைய பிரியம். நான் வரமிளகா போடலை. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தக்காளி இவ்வளோ தக்காளி போடுறேன். தக்காளி வதங்கறதுக்காக உப்பு போடுறேன். உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கிறேன். வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும் தக்காளி. இதில் வந்து கொஞ்சம் வீட்டில் அரைச்ச வெறும் மிளகாத்தூள் போடுறேன். நீங்கள் வந்து உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். நான் வந்து இந்த ஸ்பூன் அளவுக்கு மூணு ஸ்பூன் வந்து குழம்பு பொடி எடுத்துருக்கிறேன். இது வந்து வீட்டிலையே செஞ்ச குழம்பு பொடி. என்னோட சேனல்லையே இருக்குது, நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா பார்க்கலாம். இப்போ இதையும் போய் நல்லா கிளறி விட்டுக்கணும். அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் இப்படியே வதங்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம புளித்தண்ணி ஊற்றிடலாம். நான் இவ்வளோ பெரிய புளி ஊற வச்சுருந்தேன், அதுதான் கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த புளித்தண்ணியை ஊற்றுறேன்.
இப்போ ஊற்றி நல்லா கலக்கி விட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கலக்கி விட்டு உப்பு பாருங்கள். உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க, காரம் பத்தலைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் ஏதாவது போட்டுக்கோங்க. மல்லித்தூள் போடுற பிரியம் இருந்தால் கூட போட்டுக்கலாம், அது நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு போடலை. இப்போ குழம்பு வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. புளி கரைச்சி ஊற்றி எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. செம சூப்பராக நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு செவ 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 நிற்கிது பார்த்தீங்களா? சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து குழம்புமே சுண்டி இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் இருந்த குழம்பு சுண்டி இருக்குது. நீங்கள் உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து கருணக்கிழங்கு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் ஊற்றணும் அப்படின்னு நம்ம நினச்சிங்கன்னா நீங்கள் தேங்காயும் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். தேங்காய் தேங்காய் அரைச்சி அந்த பால் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கருணக்கிழங்கை போட்டாச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்தால் போதும். ஏன்னா ஏற்கனவே நாம் வந்து வேக வச்சுருக்கிறோம் இல்லையா? வேக வச்சதை எடுத்து போட்டுருக்குறோம். இதை வந்து மெதுவாக அப்படியே மெதுவாக கிண்டி விடணும். ரொம்ப கிண்டினீங்கன்னா குழந்தைய குழையிற மாதிரி ஆயிரும், சரிங்களா? அதனால் மெதுவாக கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் குறைஞ்சது கொதிக்க வச்சு இறக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த கருணக்கிழங்கு வாங்கும்போது கருணக்கிழங்கு வந்து பழைய கருணக்கிழங்காக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. நீங்கள் வாங்கும்போது சப்போஸ் பழைய கருணக்கிழங்கு இல்லை அப்படின்னா நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கழித்து பண்ணுங்கள், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம இந்த குழம்ப ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்படியே இருக்கட்டும், ஓப்பன்லேயே வேகட்டும். இன்னும் வந்து கொஞ்சம் அந்த குழம்பு இஞ்சினாலுமே நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். கொஞ்சம் வந்து கெட்டியாகும் இல்லையா, அப்படியே ஓப்பனில் வச்சோம்னா, அதுக்காக தான் சொன்னேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. கருணக்கிழங்கு போட்டு அஞ்சு நிமிஷமாச்சு. குழம்பு எப்படி கொதிச்சு அப்படியே பிரிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குதுன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு இறக்கிக்கலாம். நீங்கள் தாளிக்கணும் பிரியப்பட்டால் நீங்கள் மறுபடியும் ஒரு தடவை தாளிச்சுக்கலாம். இதுலேயே வந்து கொஞ்சம் வெல்லம் போட்டுக்குவாங்க, அது டேஸ்ட்டும் கொடுக்கும், குழம்பு கெட்டு போகாமலும் இருக்கும். அதுக்காக வெல்லம் போட்டுக்குவாங்க. இந்த குழம்பு வந்து நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த குழம்பு கருணக்கிழங்கு குழம்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.